எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தல் படியும் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கோடை காலத்தில் அவருடைய வறட்சியை தவிர்க்கவும் அவர்களுக்கு உதவிகளை செய்வதற்காக நீர்மோர் பந்தல்கள் திறக்க வேண்டும் என்கின்ற அந்த அன்பான கட்டளையினை ஏற்று இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில், புதுக்கோட்டை நகரத்தில் இன்றைக்கு இந்த நீர்மோர் பந்தல்கள் துவக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த மாவட்டம் முழுவதும் இன்றையிலிருந்து துவக்கப்படுகின்றன. இன்றைக்கு பல்வேறு இடங்களில் திருமயம் தொகுதி, அதே போல அறந்தாங்கி பகுதி, ஆலங்குடி பகுதி, கீரனூர் பகுதி, விராலிமலை பகுதி என்று எல்லா பகுதிகளிலேயும் இன்றைக்கு நீர்மோர் பந்தல்கள் மக்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக துவக்கப்படுகின்றது. இது என்றைக்குமே செயல்படக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக ஒரு பேருக்கு திறந்து விட்டு போவதாக இது அமையாது என்பதை தெரிவித்துள்ளேன்.
சார், குடிநீர் தேவை வந்து அதிக அதிக அளவில் இருக்கு. இதில் இந்த கோடை காலத்தில் வந்து நீங்கள் இந்த புதுக்கோட்டை டவுனில் கூட கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆச்சு தண்ணி வந்து. எந்த அளவுக்கு சமாளிக்க போறோம் நம்ம?
இப்ப டவுன்ல வந்து ஆர்ஓ வாட்டர் முதற்கொண்டு ஒரு அஞ்சு வார்டுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். மற்ற இடங்களுக்கு போதிய தண்ணீரை குடிநீர் லாரிகள் மூலமாகவும் மற்றும் மாற்று ஏற்பாடுகள் மூலமாகவும் விநியோகிக்கப்படும். பதினைந்து நாட்கள்லாம் கிடையாது, ஒரு ஆறு ஏழு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த இடைவெளியும் நாங்கள் குறைப்பதற்கு நிச்சயமாக முயற்சிகளை எடுப்போம்.
மத்திய அரசை கண்டித்து நம்ம வந்து
குஜராத்ல வந்து மிகப்பெரிய போதைப் பொருள் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது குஜராத் குஜராத் என்பது போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்துக்கான ஒரு மாநிலம் என்பது குஜராத் நாடறிந்த உண்மை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய துறைமுகங்கள் வழியாகத்தான் வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய இந்தியாவிற்கு போதைப் பொருட்கள் வருகின்றன. அங்கிருந்து தான் பல மாநிலங்களுக்கு கடத்தப்படுகின்றன. எனவே குஜராத்திலே போதைப் பொருட்கள் அதிக அளவில் பிடிக்கப்படுகின்றன என்பது ஒரு அதிசயமான செய்திகள், ஆச்சரியமானது அல்ல.
சார் மத்திய அரசு மத்திய அரசு போதிய நிதி கொடுக்கலன்னு சொல்லி வழக்கு தொடர்ந்தோம். இப்போ வந்து இருநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க.
அது அதான் யானை பசிக்கு சோள பொதி என்று எங்களுடைய தலைவரும் இளந்தலைவரும் சிறப்பாக அதை சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த மூலைக்கு பத்துங்கிறத நீங்களும் யோசிச்சு பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார் குடி
அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம மத்திய அரசு வந்து நிதி வந்து வழக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
நிச்சயமாக எங்களுக்கு தேவையான நிதியை தர சொல்லி வலியுறுத்துவோம்.
சார் குடிநீர் பஞ்சத்தை போக்கெல்லாம் தரையில வந்து நானே போராடுவேன்னு vijayabaskar சொல்லியிருக்கிறாரு.
அவர் காலத்துல அவர் எல்லாத்தையும் கோட்டை விட்டாரு. இன்னைக்கு பார்க்க போனா புதுக்கோட்டைக்கு வர்ற காவேரி தண்ணீரை நான் சொல்லக்கூடாது, வெளியே வழிமறிச்சு அவருடைய கல்லூரிக்கும் அவருடைய வயல்களுக்கும் காவேரி தண்ணீர் கொண்டு செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் கண்கூடாக சென்று பார்க்கலாம். இப்பவே போனீங்கன்னா பார்த்துடலாம், இல்லாட்டி கூட அடைச்சிருவாங்க. அதான் சொன்ன ஒரு ஒன் ஹவருக்குள்ள நீங்க போனீங்கன்னா பார்த்துடலாம். வயலுக்கு வந்து காவேரி தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரே நபர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மரியாதைக்குரிய vijayabaskar தான்.
இல்ல அப்ப நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோமா?
சார், அவர் மீது நடவடிக்கை நம்ம எடுக்க போறோமா சார்?
நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோமா அப்படின்னா
நடவடிக்கை எடுக்க போனோம்னா பிரச்சனைகள் வரும், என்ன பழி வாங்குறாங்க, எதையே பொழப்பா போச்சு அப்படின்னு சொல்லி உடனே அதுக்கு ஒரு போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருப்பாரே தவிர, இந்த உண்மை இதை உங்களுக்கு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். மக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய குடி தண்ணீரை விவசாயத்துக்கு கல்லூரிக்கு தான் அவர் எடுத்துக்கொண்டு செல்கிறாரே தவிர, இன்றைக்கு அதனால் அவராலே பாதி தண்ணி இன்னைக்கு கெட்டு போகுது.
சார், அதுக்காக அரசாங்கத்தை சேர்ந்து தண்ணி அவர் தனிநபர் பயன்படுத்த அனுமதிக்க முடியுமா? அவர் பிரச்சனை பண்ணுவாருன்றதுக்காக பண்ணுவாங்க முடியுமா?
அனுமதிக்க முடியாது. உரிய உரிய நடவடிக்கை. இது வரைக்கும் அந்த பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை இல்லாதனால சும்மா இருந்தோம். இப்ப தண்ணீர் பிரச்சனை வந்திருக்கிறது. விரைவில் நம்முடைய குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கையை அதற்காக மேற்கொள்வார்.
தமிழக முதல்வர் வந்து வட மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போக போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வரவேற்கத்தகுந்த செயல்.
சார், கோடை காலத்துல வந்து சுகாதாரத்துறை சார்பாக மக்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்றது இருக்கா, இல்ல மருத்துவ முகாம்கள் எதுவும் நடைபெற்று இருக்கா?
அது மருத்துவ முகாம்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லா மாவட்டங்களிலேயுமே மருத்துவ முகாம்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். கோடை காலத்தில் மக்களை காலை ஒரு பதினோரு மணியிலிருந்து மூன்று மணி வரை வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கின்றோம். இதை செய்தாலே போதும், நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். தேவையான உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இங்கே வந்து எல்லா அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அதற்கு தேவையான குடிநீர், உப்பு கரைசல் போன்றவையெல்லாம் இன்றைக்கு தரப்படுகின்றன. எனவே அது அவற்றின் மூலமாகவும் நாம் இன்றைக்கு மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கை எடுத்தோம்.